வணக்கம். 2024 நவம்பர் 21 வியாழக்கிழமை மாலை நிலவர நீண்ட கால வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வரக்கூடிய டிசம்பர் 31 வரை குறிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை குறித்த ஒரு தெளிவான நீண்டகால வானிலை அறிக்கையும், அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய பனிப்பொழிவு மற்றும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய பனிப்பொழிவுக்கிடையே மழைப்பொழிவு, அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய கோடை மழைப்பொழிவு, இவையெல்லாம் இந்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். தற்பொழுது பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்கள்லையும் ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் தூத்துக்குடியிலையும் அதீத மழைப்பொழிவை எல்லாம் கொடுத்து சற்று விலகி நிற்கிறது. இதனால இலங்கையில் மட்டும் மழைப்பொழிவு 2 நாளைக்கு விலகி இருக்கும். இன்றைக்கு 21ஆம் தேதி, நாளை 22ஆம் தேதி 2 நாளும் விலகி இருந்து மீண்டும் 23, 24 சனி ஞாயிறு குமரிக்கடல் பகுதிக்கு நெருங்கி வந்து மீண்டும் காற்றை ஏற்றும். ஏற்றும் பொழுது தமிழ்நாட்டின் கடலோர ஒட்டுமொத்தத்திலையும் ஏறும். ஆனால் குளிர் சதவீதம் கூடுதலாக இருக்கும் என்பதனால மழைப்பொழிவு கடலோரத்தில் அதிகாலையிலும், வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் பகலிலே ஆங்காங்கே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் அது ஒரு பெருமழையை கொடுக்காவிட்டாலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். வறண்ட வானிலையும் பனிப்பொழிவும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வரக்கூடிய சனி ஞாயிறு எல்லா மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு இரவும் பொழுது விடிந்ததும் லேசான மேகமூட்டமாக மாறி பிறகு மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். ஓடு மேகம் தூறல் மழைப்பொழிவு சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். வெயில் வந்ததும் மேலெழுந்து காற்று நீராவி தென் மாவட்டங்களில் போய் குவித்து, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் குவித்து, திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இடைப்பட்ட மாஞ்சோலை, மாலுமுக்கு, காக்காட்சி, ஊத்து போன்ற பகுதிகளில் குவித்து கனமழைப்பொழிவை வரக்கூடிய சனி ஞாயிறு கொடுக்க போகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழை, தென் மாவட்ட உள்பகுதிகளுக்கும் நல்ல மழை இருக்கும் வரக்கூடிய சனி ஞாயிறு. திங்கட்கிழமை புதிதாக 23ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை உருவாகி இருக்கிற அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஞாயிற்றுக்கிழமை தீவிரமடைந்து திங்கட்கிழமை 25ஆம் தேதி ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே அதோடு போய் இந்த குமரிக்கடலை நோக்கி வரக்கூடிய காற்று சுழற்சி போய் இணைந்து விடும். அதனால சனி ஞாயிறு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு திங்கட்கிழமை இடைவெளி கொடுத்துரும். திங்கட்கிழமை இடைவெளினா முற்பகல் மட்டும்தான் இடைவெளி. திங்கட்கிழமை பிற்பகலிலிருந்து புதிய நிகழ்வு இலங்கையை நெருங்கி இலங்கைக்கெல்லாம் பரவலாக கன மிக கன அதிகன அதீத கனமழைப்பெல்லாம் இலங்கைக்கு கொடுத்து கொண்டு அது தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது முதல் மழைப்பொழிவை வரக்கூடிய 25ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை டெல்டா மாவட்டங்களின் வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகளுக்கு கொடுக்கும். பிறகு படிப்படியாக காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் அப்படியே செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் என்ற மழைப்பொழிவு முன்னேறும். அதே வேளையில் திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு முன்னேறும். பிறகு அடுத்தபடியாக அரியலூர், திருச்சி, சிவகங்கை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு முன்னேறும். படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கு நெருங்கி வந்திருக்கும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் கரை கடந்து உள்ளே போவதற்கு அதிக வாய்ப்பு. சற்று வடக்கு நோக்கி கரை கடந்தாலும் அது டெல்டா மாவட்டங்கள் கரையோரத்திலேயே ஓரிரு நாட்கள் நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக கண்டிப்பாக ஒரு 24 மணி நேரம் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே நகர்ந்து அது கடலூர் மற்றும் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதி வழியாக உள்ளே போகும். எங்கே போனாலும், டெல்டாவில் போனாலும் புதுச்சேரியில் போனாலும் அது ஒரே மழையை தான் டெல்டாவிற்கும் வடகடலோரத்திற்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். காரணம், அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்மண்டலமாக தீவிரமடைந்து அது புயலாக மாறினாலும் கரை கடக்கும் பொழுது மீண்டும் காற்றழுத்த தாழ்மண்டலமாக செயலிழந்துதான் கரை கடக்கும். இதன் காரணமாக அனைத்து மாவட்டங்களுக்கும் அதே மழை, எங்கும் மழை. கரை கடந்ததும் நேராக மேற்கு நோக்கியோ வடமேற்கு நோக்கியோ போகாமல் மேற்கு தென்மேற்கு திசை நோக்கி திரும்பி அது கேரளா மற்றும் அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும். ஆகவே அரபிக்கடல் நோக்கி கடலை வந்து 29ஆம் தேதி 30ஆம் தேதி தான் போய் அடையும். இருந்தாலும் 25ஆம் தேதி இரவு தொடங்கும் மழை 26, 27, 28 ஆகிய 3 நாட்கள் தொடர் மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. இதில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு திருப்தியான மழைப்பொழிவு கிடைக்கப் போகிறது. ஆக இது 3 நாட்களுக்கு தொடர் கனமழைப்பொழிவை, மிக கனமழைப்பொழிவை தொடர்ச்சியாக கொடுத்துவிட்டு தமிழ்நாட்டிற்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு திருப்தியான மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பல இடங்களிலே வடிய வைக்கும் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தாழ்வான பகுதிகளுக்கு கொஞ்சம் பாதிப்பையும் கொடுத்துவிட்டு, ஆகவே அச்சப்படாதீர். உங்களுடைய இடம் எந்த இடம் என்பது உங்களுக்கு தெரியும். இது சில உதாரணங்களை சொல்கிறேன். திடீரென்று ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடியில் பொழிந்த மழை பொழி கூட பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு சாதாரண மழை, சில நாட்கள் பெய்த மழை மிதமான தொடர் மழையாக இருந்தது. ஆனால் பெய்ய போகும் மழை கனமழை பொழிவாகவே 2 நாட்களுக்கு தொடரும் என்பதனால் சற்றே நீங்கள் உங்கள் முடிவிற்கு உங்களுடைய சிந்தனைக்கு விட்டுவிடுகிறேன் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த மழைப்பொழிவு 29ஆம் தேதி 30ஆம் தேதி அரபிக்கடல் சென்றாலும் கிழக்கு காற்றால் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். அடுத்த நிகழ்வு தொடர்ந்து இந்த நிகழ்வு மழைப்பொழிவை சாரல் மழை, தூறல் மழை, லேசான மழை, மிதமான மழை என்று சுத்தமாக ஒரு தெளிவில்லாத ஒரு வானிலையை கொடுத்து கொண்டே இருக்கும். அதாவது பூச்சி விரட்டி அடிக்கலாம்னா வானம் மழை இருந்து கொண்டே இருக்கும் எல்லா நாளுமே. அப்படிப்பட்ட வானிலையை இந்த மாத இறுதி நாட்கள் 31ஆம் தேதியும், அதாவது 30ஆம் தேதியும் டிசம்பர் 1, 2 தேதிகளையும் கொடுக்கும். இதற்குள்ள அடுத்த நிகழ்வும் தமிழ்நாட்டிற்கு வந்துடும். ஆகவே அதனால் மழைப்பொழிவு அடுத்தது தொடர்ந்து கொண்டே இருக்கும். வலுவான நிகழ்வு வரப்போகிறதுங்க. இப்போ ஃபென்ஜம் புயலாக இருந்தாலும், ஃபென்ஜமாக இருந்தாலும் அடுத்ததாக வரப்போகிறது சக்தி. இது பெயர் பெறாவிட்டால் கண்டிப்பாக பெயர் பெறும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்மண்டலம் அடுத்ததாக பெஞ்சம் என்ற பெயர் பெறும். பெயர் பெறாவிட்டால் அடுத்த பெஞ்சம் என்றாலும் அடுத்தது சக்தி இருக்கிறது. சக்தி சக்தி வாய்ந்ததுங்க, முதல்ல புரிஞ்சுக்குங்க. அடுத்தது சக்தி சக்தி வாய்ந்தது.
ஆகவே அது கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கரை கடக்கும். இதைவிட கூடுதல் சக்தி வாய்ந்தது சக்தி. அதாவது டிசம்பர் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதிக்குள் தமிழ்நாட்டின் கரையை கடக்கும். 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதிக்குள். ஆக அது சக்தி வாய்ந்தது சக்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக வருவதுதான் மேலும் ஒரு நிகழ்வு 13இலிருந்து 23ஆம் தேதி டிசம்பருக்குள். ஆகவே மூன்றாவது வாரம் இரண்டாவது வாரம் இரண்டு வலிமையான நிகழ்வு இருக்கிறது. அதுவும் அதிக மழைப்பொழிவை தரும் அனைத்து மாவட்டங்களுக்கும். எல்லா நிகழ்வும் தமிழ்நாட்டுக்கென்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணி, வானிலை காரணி எல்லாமே அதே போல் ஒத்திருக்கிறது. தமிழ்நாட்டிற்குத்தான், நெல்லூரை தாண்டி போவதற்கு வாய்ப்பே இல்லை. எல்லாமே இந்த ஆண்டு தமிழ்நாட்டிற்காகவே பெறப்பட்டிருக்கிற வானிலை அமைப்புகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சிறு நிகழ்வும் அதிக மழை தரும் என்பதையும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். சும்மா சாதாரண காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே இருந்து நேற்று ராமேஸ்வரத்துக்கு 44 சென்டிமீட்டரையும் வேதாரண்யத்திற்கு கிட்டத்தட்ட 15 18ன்னு ஏற்கனவே ஒரு 20 சென்டிமீட்டர் ஒரு நாள் கொடுத்திருக்கிறது. ஆகவே இப்படி சராசரிக்கு மிகுதியான மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது பல இடங்களிலே. இன்னும் பெய்ய வேண்டிய மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு மிகுதியாகிவிடும். அனைத்து மாவட்டங்களுக்குமே சராசரிக்கு மிகுதி என்ற அளவை கொண்டு வந்து விட்டுவிடும். ஆகவே அனைத்து மாவட்ட ஏரி குளங்களை நிரப்பும் மழைப்பொழிவு டிசம்பரில் 2 நிகழ்வு இருக்கிறது. மேலும் டிசம்பர் இறுதியிலும் ஒரு நிகழ்வு இருக்கு. அது தென் மாவட்டங்கள் வழி போகும். கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் வழி போனாலும் வட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. இடையிலே குளிர் வந்தாலும் பனிப்பொழிவு வந்தாலும் வெயில் வந்தாலும் மழை உண்டு. மழை வந்தாலும் பனிப்பொழிவும் குளிரும் இடையிலே ஒரு நாள் இருந்தாலும் மழைப்பொழிவிற்கான சாதகம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். டிசம்பர் இறுதி வரை நிறைய மழைப்பொழிவு இருக்கிறதை நினைவில் கொள்ளுங்கள். அதற்கேற்ற வானிலை அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள அதற்கேற்ற வானிலையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். ஓகே, டிசம்பர் 31 வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு மிகுதி. உங்கள் மாவட்டமும் உங்கள் மாவட்டமும் எங்கள் மாவட்டத்திற்கு உண்டா என்று கேட்டுவிடாதீர். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும், கடகோடில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரிக்கும் நீலகிரிக்கும் பெங்களூருக்கும் திருப்பதிக்கும் நெல்லூருக்கும் இங்கே உள்ளே கேரளாவிற்கும் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மைசூருக்கும். அது அனைவருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு, மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், உள் அணை பகுதிகள் எல்லா இடத்திற்கும் உண்டு சராசரிக்கு மிகுதியான மழை. அடுத்தபடியாக ஜனவரி எப்படி இருக்கும்? ஜனவரியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு குளிர் கூடுதலாக இருக்கும். எதனால் குளிர் கூடுதலாக இருக்கிறது என்றால் நிகழ்வு நிலநடுக்கோட்டிலே பயணிக்கும். நிலநடுக்கோட்டில் பயணிக்கக்கூடிய நிகழ்வும் நிலநடுக்கோட்டிலே MJO இருந்து கொண்டு, அதாவது சுமத்ரா தீவு பகுதிகளிலையும் நிலநடுக்கோட்டு பகுதியில் MJO இருந்து கொண்டு, அதாவது அங்கே தென்னரைக்கோள நிகழ்வுகள் இருந்து கொண்டு குளிரலையை ஈர்க்கும். இதனால குளிர் கூடுதலாக இருக்கும். உறைபனி இருந்தாலும் பனிப்பொழிவு கூடுதலாக இருக்கும். ஜனவரியிலே குளிர் பனிப்பொழிவை விட பனிப்பொழிவில் இருக்கக்கூடிய குளிர் கூடுதலாக இருக்கும். பனிப்பொழிவிலே நீரும் கூடுதலாக இருக்கும். ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், ஜனவரி கூடுதல் பனி, கூடுதல் குளிர்.
பிப்ரவரி வந்ததும் அது முற்றிலுமாக மாறும். பிப்ரவரி வந்ததும் மீண்டும் ஒரு இடைக்கிடையே அவ்வப்பொழுது மழை நிகழ்வுகள் இருக்கிறது. லேசான மழை, நனைக்கும் மழை, தூறல் மழை நிகழ்வுகள் இருக்கும். மார்ச்சிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இந்த ஆண்டு கோடையில் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருப்பதற்கான காரணம் நெகட்டிவ் ஐஓடி மற்றும் லானினா அமைப்பு. கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது கோடை மழை. கோடையில் என்ன மழை பெய்யுமோ அதற்கு அந்த சராசரிக்கு கூடுதல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்வது போல் பெய்து விடாது. அப்படிப்பட்ட பெய்த ஆண்டுகளும் இருக்கின்றன. கோடையில் நாங்களே வயல்களிலே கோடையில் குறுவை சாகுபடி செய்தோம். கோடை குறுவை, அதாவது மழைநீரை மட்டுமே பயன்படுத்தி ஒரு முறை பெய்த மழை நீர் மட்டுமே ஆறு நிரம்பியது. அப்படிப்பட்ட ஆண்டுகளும் இருந்தது. அப்படிப்பட்ட ஆண்டாக கூட இந்த ஆண்டு அமையலாம். அப்படிப்பட்ட வானிலை அமைப்பு இந்த ஆண்டு கோடை மழையை கூடுதலாக கொடுக்க போகிறது. கோடை மழை கொடுத்தாலும் வெயிலும் இருக்கும். ஆனால் சராசரிக்கு கூடுதலான வெயில் இருக்காது. மாதம் முழுவதும் அனல் காற்று வீசாது. சில நாட்கள் அனல் காற்று வீசினாலும் சில நாட்கள் வெயில் அதிகமாக இருந்தாலும் அனைத்து நாட்களும் வெயில் நாட்களாகவோ இருக்காது. கடந்த ஆண்டு ஈரோட்டிலே அதிகபட்ச வெப்பநிலையெல்லாம் பதிவாகியது. இந்த ஆண்டு அதை விட குறைந்த வெப்பம் பதிவாகும், சராசரி வெப்பம் பதிவாகும். ஆனால் இந்த ஆண்டு கோடையில் மழை இருக்கிறது. வெயிலும் அளவாக இருக்கும், மழையும் அதிகமாக இருக்கும். கோடை மழை வடகிழக்கு கோடை மழை அதிகமாக பெய்தால் வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை சரியான நேரத்தில் தொடங்குமோ பொய்த்து விடுமோ என்ற கவலை வேண்டாம். சரியான நேரத்தில் தென்மேற்கு பருவமழையும் தொடங்கும். எல்லா வானிலை அமைப்பும் இந்தியாவிலே 2024 வடகிழக்கு பருவமழைக்கும் 2025 இருவேறு பருவமழைக்கும் கோடை மழைக்கும் சாதகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இன்னும் ஓராண்டிற்கு சிறப்பானதொரு பருவமழையை கொடுக்கும். இதை கேட்பவர்களுக்கு இன்னும் மழையே பெய்யவில்லை, இது பெய்யவா போகிறது என்று சொல்வீர்கள். கண்டிப்பாக அனுபவ பாடம் உங்களுக்கு கொடுக்கும். அதுவரை பொறுத்திருங்கள். அனுபவ பாடம் பெற்ற பிறகு நம்பிக்கை உங்களுக்கு வரும். ஏற்கனவே வேதாரண்யம் பகுதியிலையும் ராமேஸ்வரம் பகுதியிலையும் அப்படித்தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ராமநாதபுரத்திலே மழை இல்லை, ராமநாதபுரத்தில் மழை இல்லை என்று சொன்னார்கள். கொட்டியது மழை. தூத்துக்குடியில் மழை என்றார்கள், இல்லை என்றார்கள், கொட்டியது. இன்னும் 3 இடத்தில் நம்பிக்கை வந்துவிட்டது. டெல்டாவிலும் நம்பிக்கை வந்துவிட்டது. கண்டிப்பாக பிற பகுதிகளுக்கும் நம்பிக்கை கொடுக்கும் மழை வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு பிறகு 26இலிருந்து தொடங்க போகிறது. அது உங்களை மூக்கில் விரல் வைக்க வைக்கும், உண்மைதான் என்று நம்ப வைக்கும். அதற்கு பிறகு வானிலை அனைத்தும் சரியாக நடக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு புரிய வைக்கும், உண்மைத்தன்மை புரிய வைக்கும், நம்பிக்கை ஏற்படும். அதுவரை உங்களுக்கு மனதிலே வினாக்கள் எழும்பிக் கொண்டே இருக்கும். அதுவரை சற்று நம்பிக்கை மழை தரும் வரையாவது வரக்கூடிய 26, 27, 28, 29 இந்த மாத இறுதி நாட்கள் வரையாவது பொறுமை காத்திடுங்கள். கண்டிப்பாக கார்த்திகையில் தான் மழை பொழியும், ஐப்பசியில் பொழியாது. இது இந்த ஆண்டு ஏற்பட்ட, எந்த ஆண்டும் கடந்த பல ஆண்டுகளாக ஏற்பட்டிருக்கூடிய அந்த உங்களுடைய அனுபவத்தை தயவு செய்து இந்த ஆண்டுகள் மனதில் அழுந்த பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஆண்டு ஐப்பசியில் மழை பெய்யவில்லையே, பனி பொழிகிறதே, இனிமேல் எப்படி பெய்ய போகிறது, பெய்யாது, அடுத்த ஆண்டு வாருங்கள் வந்து சந்திக்கலாம் என்று மட்டும் கூறாதீர். கண்டிப்பாக ஐப்பசியில் மழை சரியாக பொழியாது, கார்த்திகையில் தான் பொழியும். பல ஆண்டுகளாக கார்த்திகையில் தான் பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் கார்த்திகையிலும் மார்கழி முன்பகுதியிலும் தான் அதிக மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். இணைந்தே இருந்திடுங்கள். நன்றி.